இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மகளிர் உரிமைத் தொகை பிச்சை என்றால் பிரதமர் கொடுக்கும் உதவித்தொகை என்ன? குஷ்புவிற்கு முன்னாள் முதல்வர் நாராயணசாமி கேள்வி. ஊரின் பெயர் பலகை மீது தனது போஸ்டர் கிழித்து எறிந்த அமைச்சர், இணையத்தில் வைரலாகும் வீடியோ. இந்து மக்களின் வாக்கு வங்கியை பெறுவதற்காக தேர்தல் நேரத்தில் இந்திய குடியுரிமை சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் பாஜகவின் இந்துத்துவ அரசியல் எடுபடாது என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். மேலும் பிரதமர் மோடி கொடுக்கும் உதவித்தொகைகள், காப்பீடு எல்லாம் என்ன பிச்சையா என கேள்வி எழுப்பிய அவர், தமிழகத்தில் மகளிருக்கு கொடுக்கப்படும் உரிமைத் தொகை குறித்து பேசுவதற்கு குஷ்புவிற்கு உரிமை இல்லை என சாடினார். புதுச்சேரியில் சிறுமி கொலை செய்யப்பட்ட விவகாரம் மாநிலம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக பல்வேறு கட்சியினர் மற்றும் அமைப்பினர் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே புதுச்சேரி மகிளா காங்கிரஸ் சார்பில் அண்ணா சிலை அருகே நூற்றுக்கும் மேற்பட்டோர் சிறுமி கொலைக்கு நீதி கேட்டு புதுச்சேரி அரசுக்கு எதிராக வாயில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, புதுச்சேரியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மறைமுகமாக கஞ்சா வியாபாரிகளுக்கு ஆதரவாக இருப்பதால் சிறுமியின் உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது. ஆட்சியாளர்கள் கஞ்சா வியாபாரிகளிடம் லஞ்சம் வாங்கிக் கொள்வதால் கஞ்சா விற்பனையை தடுக்க முடியவில்லை. சிறுமி கொலை வழக்கு நேர்மையான முறையில் நடைபெற இந்த வழக்கை சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்றார். மேலும் பேசிய அவர், அதிமுகவின் வாக்குகளை பெற்று இந்திய குடியுரிமை சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு தேர்தல் நேரத்தில் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு காரணம் இந்து மக்களின் வாக்கு வங்கியை பெறுவதற்கு என அவர் குற்றம் சாட்டினார். மேலும் பாஜகவின் இந்துத்துவ அரசியல் எடுபடாது என்றார். தொடர்ந்து பேசிய அவர், பிரதமர் மோடியின் சுற்றுப்பயணம் முடியும் வரை தேர்தல் தேதி அறிவிக்கக்கூடாது என ஆட்சியாளர்கள் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக தேர்தல் ஆணையர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். மோடி அரசு தேர்தல் ஆணையத்தை தன்னுடைய கைப்பாவையாக வைத்துள்ளது. மோடி அரசு முதியோர் உதவித்தொகை, விவசாயிகள் உதவித்தொகை உள்ளிட்ட உதவித்தொகைகளை வழங்குவது மட்டும் பிச்சை போடுவது போல இல்லையா என கேள்வி எழுப்பிய அவர், தமிழகத்தில் மகளிர் சொந்த காலில் நிற்பதற்காக மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படுகிறது. இதனை கொச்சைப்படுத்தி பேசுவதற்கு குஷ்புவிற்கு உரிமை கிடையாது என்றார். மோடியின் கடந்த பத்து ஆண்டு ஆட்சி ட்ரைலர் தான் என அவர் கூறுவதன் மூலம் மோடி அரசு பத்து ஆண்டுகள் எதுவும் செய்யவில்லை என்பதை அவரே ஏற்றுக்கொள்கிறார். மோடி அரசு மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றாத தோல்வியடைந்த அரசு என்றும் கூறினார்.
ஊர் பெயர் பலகையில் தன்னுடைய நிகழ்ச்சி போஸ்டரை ஒட்டிய தொண்டரை அழைத்து கண்டித்த பாஜக அமைச்சர் ஒட்டிய போஸ்டரை கிழித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. ஊசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சருமான சாய் சரவணகுமார் பொறையூர் மற்றும் துத்திப்பட்டில் நடந்த சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் பங்கேற்றார். ஒரு கோடிக்கு மேல் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு நடந்த பூமி பூஜையில் பங்கேற்று வந்த அமைச்சரை வரவேற்கும் வகையில் தொகுதி பாஜக தொண்டர்கள் வழிநெடுகிலும் அமைச்சரை வரவேற்று வாழ்த்து போஸ்டர்களை ஒட்டியிருந்தனர். பொறையூர் ஆதித்ய வித்யாசிரமம் மேல்நிலைப்பள்ளி அருகே நடந்த சாலை அமைக்கும் பூமி பூஜைக்கு வந்த அமைச்சர் அங்கு ஊர் பெயர் பலகையில் தன்னுடைய போஸ்டர் ஒட்டப்பட்டு இருந்ததை பார்த்து அந்த போஸ்டரை ஒட்டிய தொண்டரை அழைத்து, ஊர் பெயர் பலகையில் போஸ்டர் ஒட்டினால் இது எந்த ஊர் என்று யாருக்கு தெரியும்? வெளியூரிலிருந்து வருபவர்களுக்கு வழிகாட்டியாக உள்ள இந்த பெயர் பலகையில் போஸ்டர் ஒட்டினால் எப்படி மற்றவர்களால் எளிமையாக அடையாளம் கண்டு வர முடியும்? புதுவை நகரம் பொலிவிழக்கக்கூடாது என தன்னுடைய பிறந்த நாளில் தொண்டர்கள் யாரும் விளம்பர பதாகைகள் யாரும் வைக்கக்கூடாது என கண்டிப்பாக தெரிவித்ததன் பேரில் யாரும் விளம்பர டிஜிட்டல் பேனர்கள் வைக்கவில்லை. இனிமேல் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படும் வகையில் நம்முடைய தொண்டர்கள் நடந்து கொள்ளக்கூடாது என அறிவுரை வழங்கி இந்த பெயர் பலகையை வர்ணம் தீட்டி பொறையூர் கிராமம் என்று வண்ண நிறங்களில் எழுதுமாறும் அதற்கான செலவை நானே ஏற்றுக்கொள்கிறேன் எனவும் அமைச்சர் சாய் சரவணகுமார் கூறினார். பொதுமக்களுக்கு வழிகாட்டியாக அமைந்திருந்த ஊர் பெயர் பலகையில் தன்னுடைய விளம்பர போஸ்டரை ஒட்டியிருந்த தொண்டரை அழைத்து கண்டித்த அமைச்சரால் சக தொண்டர்கள் மத்தியில் வரவேற்பை ஏற்படுத்தியுள்ளது. முதல்வர் ரங்கசாமி இருபத்தைந்து ஆண்டுகளாக அரசியல் பணிகளுக்காக பயன்படுத்தி வந்த புதுப்பிக்கப்பட்ட தனது பைக்கை பிரியமுடன் ஆசை ஆசையாக அதனை தொட்டு பார்த்து ரசித்த வீடியோ வைரலாகி வருகின்றது. நைன்டிஸ் கிட்ஸ்களை அதிகம் கவர்ந்தது மட்டுமல்லாமல் இன்றும் பல ஆயிரம் செலவு செய்து புதுப்பித்து வருவது யமஹா ஆர் எஸ் ஹண்ட்ரட் பைக்குகள் தான். அதற்கு முதல்வர் ரங்கசாமியும் விதிவிலக்கு அல்ல. யமஹா பைக்கின் தீவிர பிரியர் என்றே சொல்லலாம். அந்த வகையில் யமஹா ரக பைக்குகள் மீது சிறு வயது முதலே ஆர்வம் கொண்டவர் முதல்வர் ரங்கசாமி. அமைச்சர், முதலமைச்சர் என ஆரம்ப காலத்தில் தனது அரசியல் பணிகளுக்கு தன்னுடைய யமஹா பைக்கில் தான் அதிகம் செல்வார். வேளாண் துறை அமைச்சராக இருந்தபோதும், முதல்வராக இருந்தபோதும், எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோதும் அவர் யமஹா பைக்கில் பல இடங்களுக்கு சென்றதுண்டு. தொகுதி மக்களை யமஹா பைக்கில் சென்று சந்திப்பது அவரது வழக்கமாக இருந்தது. இது அவரது தனிப்பட்ட ஸ்டைல். குறிப்பாக சமீபத்தில் தேர்தல்களின் போது வாக்குச்சாவடிக்கு அந்த யமஹா பைக்கில் வந்துதான் வாக்களிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். இது பிற மாநில மக்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது என்றே சொல்லலாம். இந்த நிலையில் அவரது யமஹா பைக் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு புதுப்பிக்கப்பட சென்னை கொண்டு செல்லப்பட்டது. P Y zero one F மூன்று ஒன்பது ஆறு ஆறு என்கிற எண் கொண்ட அந்த பைக் சர்வீஸ் முடிந்து முதல்வரின் வீட்டுக்கு இன்று கொண்டு வந்து இறக்கப்பட்டது. தகவல் அறிந்து வெளியே வந்து பார்த்த ரங்கசாமி புத்தம் புது பொலிவுடன் காணப்பட்ட தனது பைக்கை ஆசையுடன் தொட்டு பார்த்து பிரியமுடன் ரசித்தார். எளிமையான முதல்வர் என எல்லோராலும் பாராட்டப்படும் ரங்கசாமி வரும் மக்களவைத் தேர்தலின் போது வாக்களிக்க இந்த பைக்கில் தான் வாக்குச்சாவடிக்கு வருவார். தனது பிரியமான பைக்கை தொட்டு பார்த்து அகமகிழ்ந்து மலரும் நினைவுகளை சற்று நிமிடம் அசை போட்ட முதல்வர் ரங்கசாமியின் இந்த வீடியோ புதுச்சேரியில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரியில் ஆள் மாறாட்டம் செய்து பிரான்ஸ் நாட்டிற்கு சென்றவருக்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. மேலும் இவ்வழக்கு போதிய ஆவணங்களை சேகரிக்க தவறிய விசாரணை அதிகாரிகள் இருவர் மீது நடவடிக்கை எடுக்க காவல்துறைக்கு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரியை சேர்ந்தவர் நாதமுனி பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர். இவரது மகன் இளங்கோவன் தனக்கு பிரெஞ்சு குடியுரிமை தேவை என்பதற்காக இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு பிரெஞ்சு தூதரகத்திற்கு சென்று விண்ணப்பித்தார். அப்பொழுது அவரது பெயரில் ஏற்கனவே ஒருவர் பிரான்சுக்கு சென்றிருப்பதாக கூறப்பட்டது. இதனையடுத்து தனது பெயரில் ஆள் மாறாட்டம் செய்து பிரான்ஸ் நாட்டிற்கு சென்றவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சிபிசிஐடி காவல் நிலையத்தில் அவர் புகார் அளித்தார். இந்த நிலையில் இளங்கோவன் என்ற பெயரில் பிரான்ஸ் சென்றவர் புதுச்சேரிக்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் வந்தபோது பிரெஞ்சு தூதரகம் தகவல் தெரிவித்தது. இதனைத் தொடர்ந்து அவரை சிபிசிஐடி போலீசார் பிடித்து விசாரித்தனர். அவரது ஆவணங்களை சோதனை செய்ததில் ஆள் மாறாட்டம் செய்து பிரான்சுக்கு சென்றது கோவிந்தசாலை ஐயனார் என்பது தெரிய வந்தது. ஆள் மாறாட்டம் செய்து தனது மனைவி மற்றும் குடும்பத்துடன் பிரான்ஸ் சென்று அங்கு மனைவியை விவாகரத்து செய்துவிட்டு வேறு ஒரு பெண்ணையும் திருமணம் செய்துள்ளார். ஆள் மாறாட்டத்திற்கு தேவையான ஆவணங்களை கொடுத்தது உண்மையான இளங்கோவனின் தந்தை நாதமுனி என்பதும் தெரிய வந்தது. அதற்கு நான்கு லட்சம் ரூபாய் வாங்கிக் கொண்டு தனது மகனுடைய ஆவணங்களை அவர் விற்றது தெரிந்தது. அதன் மூலம் போலி ஆவணங்களை தயாரித்து பிரான்ஸ் சென்றுள்ளார் என்பது உறுதியானது. இதனைத் தொடர்ந்து நாதமுனி, ஐயனார், இடைத்தரகர்கள் சாரங்கபாணி, தீனதயாளன் ஆகியோரை சிபிசிஐடி போலீசார் கைது செய்தனர். இச்சூழலில் நாதமுனி, தீனதயாளன் ஆகியோர் இறந்துவிட்டனர். இவ்வழக்கின் விசாரணை புதுச்சேரி தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இவ்வழக்கில் சிபிசிஐடி தரப்பில் வழக்கறிஞர் லோகேஸ்வரன் ஆஜரானார். விசாரணை முடிந்து நீதிபதி மோகன் அளித்த தீர்ப்பில் ஆள்மாறாட்டம் செய்து பிரான்ஸ் சென்ற ஐயனாருக்கு நான்கு ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையும் ரூபாய் பதினைந்தாயிரம் அபராதமும் விதித்தார். குற்றம் சாட்டப்பட்ட சாரங்கபாணி விடுதலை செய்யப்பட்டார். வழக்கு போதிய ஆவணங்களை சேகரிக்க தவறிய சிபிசிஐடி விசாரணை அதிகாரிகளான பேட்ரிக், செந்தில்குமார் ஆகியோருக்கு நீதிபதி கண்டனம் தெரிவித்து துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க காவல்துறைக்கு பரிந்துரைத்துள்ளார்.
புதுச்சேரி இணைய வழி குற்றப்பிரிவு போலீசார் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், சமீப காலமாக பொதுமக்களுக்கு தெரியாத தொலைபேசி எண்ணிலிருந்து அழைப்பு வந்து அவர்கள் மும்பை அல்லது டெல்லியிலிருந்து ஃபெடெக்ஸ் கொரியர், கஸ்டம்ஸ் அதிகாரி அல்லது சிபிஐ அதிகாரி என்றும் உங்களுடைய பெயரில் வந்துள்ள பார்சலில் போலி பாஸ்போர்ட், சிம் கார்டு மற்றும் போதைப் பொருட்கள் உள்ளது என்று கூறுவார்கள். மேலும் உங்களுடைய ஆதார் கார்டு மற்றும் முகவரியை கூறுவார்கள். பின்பு உங்களை கைது செய்ய உள்ளோம் என்று உங்களை மிரட்டுவார்கள். மேலும் உங்களை கைது செய்யாமல் இருக்க ஐந்து முதல் பத்து லட்சம் வரை பணத்தை செலுத்த வேண்டும் என்றும் மிரட்டுவர். கடந்த முப்பது நாட்களில் மட்டும் இதுபோன்று லட்சக்கணக்கில் பணத்தை இழந்தவர்கள் கொடுத்த புகாரின் பேரில் மூன்று வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகையால் இதுபோன்று தங்களை யாரேனும் தொடர்பு கொண்டு கஸ்டம்ஸ், சிபிஐ அதிகாரி என கூறி மிரட்டி பணம் கேட்டால் நம்ப வேண்டாம். இது முற்றிலும் மிரட்டி பணம் பறிக்கும் இணையவழி குற்றவாளியின் செயல் என்றும் அருகிலுள்ள காவல் நிலையம் அல்லது இணையவழி குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் தெரிவிக்குமாறும் இணையவழி குற்றப்பிரிவு காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் மற்றும் ஆய்வாளர்கள் தியாகராஜன், கீர்த்தி ஆகியோர் பொதுமக்களுக்கு தெரிவித்துக் கொண்டனர். புதுச்சேரி சட்டப்பேரவையை சுற்றி பார்க்க வந்த அரசு ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி இனிப்புகளை வழங்கி வாழ்த்தினார். புதுச்சேரி திருப்புவனை பகுதியில் அரசு ஆரம்ப பள்ளி உள்ளது. இப்பள்ளியில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை எழுபது மாணவர்கள் படித்து வரும் நிலையில் இன்று பள்ளியின் தலைமை ஆசிரியர் சரவணன் தலைமையில் பள்ளி மாணவர்கள் கல்வி சுற்றுலா சென்றனர். புதுச்சேரியின் நீர் ஆதாரமான ஊசுட்டேரி, வேளாண் அறிவியல் நிலையம், பாரதி மற்றும் தாவரவியல் பூங்காவை சுற்றி பார்த்த மாணவர்கள் சட்டப்பேரவையை சுற்றி பார்த்தனர். அப்போது சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது அறையில் சந்தித்த மாணவர்களுக்கு இனிப்புகளை வழங்கி நன்கு படிக்க வேண்டும் என ரங்கசாமி அறிவுறுத்தினார். திருபுவனை தொகுதி நல்லூர் குச்சிப்பாளையம் கிராமம் வரை நல்லூர் ஏரிக்கரை வழியாக பாதை அமைத்திடும் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் துவக்கி வைத்தார். திருபுவனை தொகுதி மண்ணாடிப்பட்டு கொம்யூன் நல்லூர் குச்சிப்பாளையம் கிராமம் வரை நல்லூர் ஏரிக்கரை வழியாக பாதை அமைத்திடும் பணிக்கான பூமி பூஜை பொதுப்பணித்துறை மூலம் ரூபாய் இருபத்தி நான்கு லட்சத்து எழுபத்து மூன்றாயிரம் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் செல்வராசு, இளநிலை பொறியாளர் முருகன் மற்றும் ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
Kurumampet பகுதியில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய் சரவணகுமார் துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு தொகுதி குருமாம்பேட் பகுதியில் பொதுப்பணித்துறையின் பொது சுகாதார கோட்டம் சார்பில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் பத்து லட்சம் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர் வாசு, இளநிலை பொறியாளர் வெங்கடேசன் மற்றும் ஊசுடு தொகுதி பொறுப்பாளர் தியாகு, தொகுதி தலைவர் ஐயனார், ஊர் முக்கிய பிரமுகர்கள் பாலகுரு, சரண்ராஜ், ராஜன், ஜெய்சங்கர் உட்பட ஏராளமான பாஜக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வள்ளுவன்பேட் மற்றும் துத்திப்பேட் பகுதியில் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை அமைச்சர் சாய் சரவணகுமார் தலைமையில் துவக்கி வைக்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வள்ளுவன்பேட் மற்றும் துத்திப்பேட் பகுதியில் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் ஆர் சி பன்னிரண்டு சன்னியாசி குப்பம் சாலை ஆதித்யா பள்ளி சந்திப்பிலிருந்து ஆர் சி பதினாறு கூடப்பாக்கம் சாலை சந்திப்பு ரயில்வே கேட் வரையிலான வள்ளுவன்பேட் சாலையை சீரமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் பதினைந்து லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரத்து நூற்று ஐம்பது மதிப்பீட்டிலும், இதனைத் தொடர்ந்து துத்திப்பேட்டிலிருந்து காட்டேரிக்குப்பம் வரையிலான கிளைச்சாலையை மேம்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் முப்பத்து ஆறு லட்சத்து தொன்னூற்று ஐந்தாயிரத்து நானூற்று இருபத்து ஐந்து மதிப்பீட்டிலும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் சுந்தர்ராஜ், ஊசுடு தொகுதி பொறுப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார், பாஜக கட்சி நிர்வாகிகள் வள்ளுவன், காளியப்பா, துத்திப்பட்டு தமிழ் தோழமை கட்சி நிர்வாகிகள், ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் சார்பில் நடைபெற்ற துப்புரவு பணியை சட்டமன்ற உறுப்பினர் நேரு துவக்கி வைத்தார். மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் மற்றும் புதுச்சேரி நகராட்சி சார்பில் தூய்மையான புதுச்சேரி என்ற கருத்தில் தெருக்களை தூய்மைப்படுத்தும் பணியின் துவக்க விழா இளங்கோ நகர் பகுதியில் நடைபெற்றது. மலபார் கோல்டன் டைமண்ட்ஸின் வடக்கு மண்டல மேலாளர் அமீர் பாபு மற்றும் அமல்நாத் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் நேரு கலந்து கொண்டு துப்புரவு பணியினை துவக்கி வைத்து வாழ்த்தினார். இதில் புதுச்சேரி கிளையின் துணைத் தலைவர், கிளை ஊழியர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு துப்புரவு பணியில் ஈடுபட்டனர்.
பிச்சவீரன்பேட் பாட்கோ கோட்ரஸ் அருகில் அமைந்துள்ள எல்லை காளியம்மன் மற்றும் அங்காளம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவ திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிச்சவீரன்பேட் பாட்கோ கோட்ரஸ் அருகில் அமைந்துள்ள எல்லை காளியம்மன் மற்றும் அங்காளம்மன் ஆலயத்தில் மாசி மக திருவிழா நடைபெற்றது. இதில் பாஜக மாநில செயலாளர் மூலக்குளம் சரவணன், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் முதல் மரியாதை செய்யப்பட்டு கௌரவிக்கப்பட்டனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக காலை கரகம் எடுத்தல் நிகழ்ச்சியும், பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சியும், தீச்சட்டி எடுத்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக இரவு ஊஞ்சல் உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஊஞ்சல் உற்சவத்தை கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாகிகள் அங்காளன், கண்ணன், செல்வமணி, பூசாரி ஹரி, அஞ்சாலாட்சி, ராணி மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரியில் மீண்டும் விமான சேவையை கொண்டுவர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மத்திய மாநில அரசுகளுக்கு அருண் சர்மா தொண்டு நிறுவனம் நிறுவனர் I G Veeraragu கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக அருண் சர்மா தொண்டு நிறுவனம் நிறுவனர் I G Veeraragu வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: புதுச்சேரியிலிருந்து பெங்களூர், ஹைதராபாத் இடையே இயக்கப்பட்ட விமான சேவை மார்ச் முப்பத்து ஒன்று முதல் முற்றிலும் நிறுத்தப்படும் என ஸ்பைஸ்ஜெட் நிறுவனம் அறிவித்துள்ளதாகவும், புதுச்சேரியிலிருந்து ஹைதராபாத், பெங்களூரு நகரங்களுக்கு ஸ்பைஸ்ஜெட் நிறுவனம் மட்டுமே விமானம் இயக்கியது. இப்போது அந்த நிறுவனமும் சேவையை நிறுத்துவதாக அறிவித்துள்ளது. இதனால் புதுச்சேரியின் சுற்றுலா வளர்ச்சி, பொருளாதாரம் வெகுவாக பாதிக்கப்படும். மேலும் மருத்துவ காரணங்களுக்காக வருவோரும் உடனடியாக வர முடியாமல் தவிப்பர். விமான நிலையத்தால் ஏற்பட்டுள்ள நேரடி மறைமுக வேலைவாய்ப்புகள், அதனால் பலரது வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்படும் சூழலும் உள்ளது. எனவே கவர்னர் தமிழிசை விமான சேவையை மீண்டும் தொடர வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அதேபோல புதுச்சேரி அரசும் மத்திய அரசுக்கு தனது அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என அருண் சர்மா தொண்டு நிறுவனத்தின் நிறுவனர் I G Veeraragu தெரிவித்துள்ளார். puducherry இருசக்கர வாகனம் வாடகை விடுவோர் உரிமையாளர்கள் சங்க திறப்பு விழா தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. puducherry இருசக்கர வாகனம் வாடகை விடுவோர் உரிமையாளர்கள் சங்க திறப்பு விழா மகாத்மா காந்தி வீதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரு, அனிபால் கென்னடி ஆகியோர் கலந்து கொண்டு சங்க பெயர் பலகையை திறந்து வைத்தனர். விழாவில் சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அப்படியே அப்படியே இருங்க.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மகளிர் உரிமைத் தொகை பிச்சை என்றால் பிரதமர் கொடுக்கும் உதவித்தொகை என்ன? குஷ்புவிற்கு முன்னாள் முதல்வர் நாராயணசாமி கேள்வி. ஊரின் பெயர் பலகை மீது தனது போஸ்டர் கிழித்து எறிந்த அமைச்சர், இணையத்தில் வைரலாகும் வீடியோ.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.